என்ன உங்களுக்கு கீழ் முதுகில் இடுப்பில் வந்து வலி இருக்கா அப்படின்னா வந்து இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து நான் back pain இருந்தால் எப்படி ரெஸ்ட் எடுக்கிறது, அதுக்கு என்ன யோகா ஆசனம் பண்ணுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். இது ரெண்டையும் நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக அந்த வலியிலிருந்து நீங்கள் விடுபடலாம். முன்ன மாதிரி இல்லாமல் back pain வந்து இப்போ ஒரு காமன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இது வருது. இதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து நம்ம சரியாக நேரத்தில் வந்து சாப்பிடாம தூங்காமல் இருக்க மாதிரி லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் இஷ்யூஸ், இல்லைனா வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து லீட் பண்ணுறது, ரொம்ப நாளாக வந்து ஒரு இன்கரெக்ட் போஸ்டரே வந்து மெயின்டைன் பண்ணி அதையே வந்து நம்ம ஹேபிட் ஆக்கிடுறது, இல்லைனா வந்து ஐடி இண்டஸ்ட்ரி மாதிரி ரொம்ப மூவ்மெண்ட் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறது, எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது, இல்லை ரொம்ப ஃபிசிக்கல் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, க்ளீனிங் வாஷிங் இந்த மாதிரி பண்ணதால, இல்லைனா வந்து லாங் ஜேர்னி பண்ணதால, இல்லைனா வந்து நீங்கள் வந்து வெயிட்டை வந்து லிஃப்ட் பண்ணதால, இந்த மாதிரி வந்ததாலையும் இந்த back pain வந்திருக்கலாம். காரணம் வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதை வந்து நீங்கள் சரி செய்யலைன்னா பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அது நம்ம கால் குதிகால் வரைக்கும் போயிடும். எந்த பெயினாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரெண்டு விஷயம் கண்டிப்பாக செஞ்சாகணும். ஒன்று வந்து எங்கே பெயின் இருக்கோ அந்த அதுக்கு வந்து ப்ராப்பர் ரெஸ்ட் கொடுக்கறது. ரெண்டாவது ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணுறது. Lower back pain, hip pain இருந்தால் எப்படி ரெஸ்ட் எடுக்கிறது, அதை சரி பண்ண வந்து என்ன ஆசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கீழ் முதுகுவலி, இடுப்பு வலி இருக்கும்போது ரெஸ்ட் எடுக்க இந்த மாதிரி ஒரு சின்ன தலையணை, இல்லைனா இந்த மாதிரி ஒரு பெரிய டவல், இல்லை இந்த மாதிரி ஒரு Blanket உங்கள் லோவர் பேக்கில் வந்து சப்போர்ட்டாக கொடுத்து தரையில் இதை மாதிரி படுத்துக்கணும். இந்த பில்லோ இல்லைன்னா இந்த டவல் மாதிரி இருக்க இந்த சப்போர்ட் வந்து எதுக்குன்னா, நம்ம பேக்கில் வந்து நேச்சுரலாகவே வந்து லம்பரில் வந்து ஒரு பெண்டு இருக்கும். சில பேருக்கு வந்து இப்படி இருக்க வேண்டிய பெண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். நாம் இந்த பில்லோ வைக்கிறதால அதுக்கு வந்து பர்ஃபெக்ட் சப்போர்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு காலையும் தூக்கி உயரமாக இந்த மாதிரி சேரோட சப்போர்ட்டில் மேலே வச்சுக்கணும். ரொம்ப மேலேயும் வைக்காமல் ரொம்ப கீழேயும் வைக்காமல் ஏறக்குறைய வந்து ஒரு நைன்டி டிகிரி இருக்க மாதிரி நம்ம வச்சுக்கணும். பொதுவாக வந்து back pain இருக்கவங்க ரொம்ப நேரம் வந்து நிற்கவும் முடியாது, ரொம்ப நேரம் நடக்கவும் முடியாது, ரொம்ப நேரம் படுத்திருக்க கூட முடியாது. ஆனால் வந்து இந்த போஸ்டில் நீங்கள் ரொம்ப நேரம் இருக்கலாம். ஸ்பைனல் கார்டு, இந்த பேக் போனோட முக்கிய வேலையை வந்து நம்ம பாடியோட வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி நம்ம அதர் பார்ட் ஆஃப் the பாடியை வந்து ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறது தான். இந்த போஸ்டில் இருக்கும்போது முதுகில் தண்டுவடத்தில் எந்த வெயிட்டும் ஏறாமல் நல்லா ஸ்ட்ரெச் ஆகி நம்ம ஸ்பைனல் கார்டுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ரெஸ்ட் கிடைக்கும். இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். சாப்பிட்ட உடனே இமீடியட்டாக பண்ணக்கூடாது. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கேப்க்கு அப்புறம் பண்ணணும். இந்த போஸ்ட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம காலை தூக்கி நம்ம மே மேலே வச்சிருக்கிறதால பிளட் சர்க்குலேஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக நடுவில் நடுவில் வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து நீங்கள் காலை கீழே கொண்டு வந்து ஸ்ட்ரெச் பண்ணி திருப்பி நீங்கள் மேலே வச்சு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். தரையில் கீழே படுத்து இந்த மாதிரி செய்ய முடியாதவங்க பெட் மேலே இருந்து கூட இது எதுவும் செய்யலாம். Back pain இல்லை, ஆனால் வந்து உங்கள் ப்ரொஃபஷன் வந்து கொரியோகிராஃபி இல்லைனா வந்து ஸ்போர்ட்ஸ்மேன், அத்லெட்ஸ் இல்லைனா வெயிட் லிஃப்டிங் இந்த மாதிரி ப்ரொஃபஷனில் இருக்கவங்க உங்களோட பேக்கை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட வந்து இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பேக்குக்கு ரெஸ்ட் கொடுத்து ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். இந்த போஸ்ட்லேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் வந்து சேரை வந்து கொஞ்சம் பின்னாடி தள்ளி காலை வந்து கீழே கொண்டு வந்து ஒரு பக்கமாக சாஞ்சு எந்திரிச்சு நீங்கள் வந்து வெளியில் வரணும். நீங்கள் இந்த மாதிரி பொசிஷனில் வந்து நீங்கள் வந்து பேக் வைக்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து back pain இருந்தால் உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கும். நாம் back pain இல்லை hip pain நிவாரணத்துக்கு செய்ய போகிற ஆசனம் வந்து சேதுபந்த ஆசனம், அதாவது வந்து பிரிட்ஜ் பொசிஷன். ரெஸ்ட் எடுக்கும்போது நம்ம வச்ச மாதிரியே அந்த L four L five curve இருக்குது கர்வ் இருக்குல்ல, அதுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்து இந்த ஆசனத்தை வந்து நம்ம செய்யணும். ஒரு சின்ன தலையணை இல்லை பெரிய டவல் இல்லைனா வந்து Blanket, bolster, wooden block இல்லை வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாத்திரம் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி இந்த ஆசனத்தை நம்ம பண்ணலாம். எந்த அளவு வலி அதிகமாக இருக்கோ அந்த அளவு வந்து குறைஞ்ச ஹைட்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். உங்களுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த ரொம்ப சின்னதாக இருக்க இந்த பில்லோ இருக்குல்ல, இதிலிருந்து ஒன்று ஒன்றா வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ரிலாக்ஸிங் போஸ். ஸோ எவ்வளோ ஹைட்டாக ஹைட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இதையே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அந்த சப்போர்ட்டான அந்த Props வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னா, நம்ம இடுப்பில் அந்த வெயிஸ்ட் லைனில் ஒரு எலும்பு வந்து தட்டுப்படும்ல இந்த இடத்துல, அந்த லைனுக்கு நேராக வந்து பின்னாடி முதுகில் வந்து நம்ம வைக்கணும். நம்ம ஐடியலாக இருக்க வேண்டிய பொசிஷன் வந்து காலை நீட்டி தான். உங்களுக்கு வந்து பெயின் இல்லாமல் உங்களோட இன்னர் இன்டெலிஜென்ஸ் வந்து பண்ணலான்னு சொல்லும்போது மட்டும் நீங்கள் காலை நீட்டினா போதும். அது வரைக்கும் நீங்கள் வந்து மடக்கியே வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து நீங்கள் காலை நீட்டலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீட்டணும். ரெண்டு காலோட கட்டை விரல் வந்து ஒன்னோட ஒன்று டச் பண்ணிவிட்டு ஒட்டிகிட்டு இருக்கணும். செஸ்ட், நெக், Spine, ஹிப் இதெல்லாம் வந்து இந்த பொசிஷனில் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். பேக், பட்டக்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங் இதுக்கெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். பிளட் சர்க்குலேஷன் வந்து சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். டைஜஷன் வந்து சூப்பராகிடும். இதில் ஓரளவு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இருந்தால் கூட வந்து குறையும். Back pain, பேக் ஏக் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த ஆசனத்தில் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு முறை செய்யலாம். ஒவ்வொரு முறை வந்து நீங்கள் செய்யும் போதும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து இந்த பொசிஷனில் வந்து நீங்கள் இருக்கணும். கண்டிப்பாக இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட பேர் வந்து சந்துரு. வணக்கம்.